ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். அடுத்த ஒரு மூணுல இருந்து நாலு மாசத்துக்கு ரிஷபராசிக்காரங்க காட்டுல மழை தாங்க. அருமையான கிரக அமைப்பு. அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்துச்சுங்க. அந்த சுக்கிர பெயர்ச்சியால சுக்கிர பகவான், அதாவது உங்க ராசி அதிபதி ரிஷப ராசிக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் பத்தாம் வீட்டில இருந்து பதினோராம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதுல என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ரிஷப ராசிக்கு பத்தாவது வீடு கும்பம், பதினோராவது வீடு மீனம். கும்பராசியில நட்பு நிலைமையில இருந்த சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதால மீன ராசியில உச்சமாக போறாருங்க. ஒரு கிரகத்துடைய அதிகபட்ச வலு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்சம்தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குறைந்த வலுவை கன்னிராசியிலையும் அதிகபட்ச வலுவை மீனராசியிலையும் அடைவார். இப்ப ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து சுக்கிரன் உச்ச வலு அடைஞ்சிருக்காரு. இதை விட இன்னொரு அட்டகாசமான நியூஸ் என்ன அப்படின்னா, சுக்கிரன் மீனத்துல உச்சம் அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா? அந்த மீனம் யாருடைய வீடு? அது குருவுடைய வீடு. அந்த குரு எங்க இருக்காருன்னு பார்த்தா உங்களுடைய ரிஷப ராசிக்குள்ளேயே இருக்காரு. அப்போ இங்க என்ன நடந்திருக்கு? பரிவர்த்தனை நடந்திருக்கு. குரு வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல குருவும் இருக்காங்க. ரிஷப ராசியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இதுல ராசி அதிபதி உச்சமாயிருக்காரு. இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசிகளை தவிர மற்ற ராசிகள் எல்லாத்துக்குமே ராசி அதிபதி எங்க போய் உக்காந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் வீடு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸான இடம், லாபஸ்தானம். அதுக்கு அடுத்து தான் திரிகோணஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ஒரு அருமையான அமைப்பு. பதினோராம் வீட்டிலேயே ராசி அதிபதி உச்சமடைவார். உங்களுடைய வாழ்க்கையிலேயே சிறந்த நேரம் அப்படிங்கிறது இதுதான். கண்ணை மூடிட்டு எதை வேணாலும் தொடங்கலாம். எல்லா கிரகமும் சாதகமான நிலையில இருக்கு. குரு ராசியில இருக்காரா? கவலைப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா பரிவர்த்தனை ஆகிறாரு. சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறது தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப நல்ல நிலைமை. சரிங்க, ரெண்டு சூப்பரான விஷயம் பார்த்தோம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பதினோராம் வீட்டில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்காரு. சுக்கிரன் ராகு பகவான் கூட தான் போய் சேர போறாரு. இது அதை விட சூப்பரான விஷயம். ராகுவுக்கு எப்பவுமே மூன்று ஆறு பதினொன்று இந்த மூணு வீடுகளும் ரொம்ப சூப்பரான வீடு. இந்த மூன்று வீட்டில் இருக்கும்போது ராகுட்டிருந்து கெட்ட பலன்களையே நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ராகுவோட உங்க ராசி அதிபதி உச்சமாகி சேர்றது அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில பல லாபங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். எப்போ வரைக்கும் சார் அப்படின்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மீனராசியில தான் இருப்பார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நான்கு மாதங்கள் முழுமையா சுக்கிரன் தன்னுடைய உச்ச ராசியான மீன ராசியில தான் இருக்க போறாரு. பொதுவா ஒரு ராசியில முப்பதுல இருந்து நாற்பது நாள்களுக்குள்ள பயிற்சி ஆகக்கூடிய கிரகமான சுக்கிரன் அபூர்வமான ஒரு விஷயம் இது. ஒரு ராசியில நான்கு மாதங்கள் தங்குறாரு. இது எப்பவுமே நடக்காதுங்க, ரொம்ப ரொம்ப ரேரா சில வருஷங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதுவும் சுக்கிரனுடைய உச்ச ராசியிலேயே நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். இதனால ஆன பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ராகு சேர்க்கை பதினோராம் வீட்டில் அமைகிறதுனால சகல விதத்திலையும் லாபம், வெற்றி, தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும். நீங்க இது வரைக்கும் செய்யலாமா வேண்டாமான்னு நினைச்சிட்டு இருந்த முயற்சிகள் எல்லாம் நீங்க முயற்சி எடுக்கலை அப்படின்னா கூட உங்களை சுத்தி இருக்கிறவங்க மூலமா அதுவே நிறைவேறும். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் அபாரமா இருக்கும். வருமானம் ரொம்ப அதிகமா இருக்கும். லக்னாதிபதி உச்சம் பெறதுனால உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். இவ்வளவு நாளா அவங்க அதை சொல்லிடுவாங்களோ, இவங்க இப்படி நம்மளை பேசிடுவாங்களோன்னு நினைச்சு தடுமாற்றத்தோட ஒரு சில காரியங்கள் செய்யாம தள்ளி போட்டிருந்தீங்கல்ல, இப்போ அந்த தடுமாற்றங்கள் எல்லாம் போய் இதெல்லாம் ஒரு விஷயமா, யாரு என்ன நினைச்சா என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப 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 அதிகரிக்குங்க. அந்த மாதிரியான காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு மாதங்களும் மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்குள்ள நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அது பலிதமாகும். அதோடைய ரிசல்ட்டு நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பாசிட்டிவானதாக இருக்கும். திருமணமாகாம வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த டைம்குள்ள முயற்சி பண்ணீங்க அப்படின்னா முடிச்சிடலாம். வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இந்த டைம்ல உட்காந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா முடிச்சிடலாம். தொழில் தொடங்கணுமா? இந்த டைம் தொடங்குனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இந்த டைம் அப்ளை பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணுமா? விசா வேணுமா? இந்த டைம் முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய லக்னாதிபதியும் ராகுவும் சேர்ந்து சிறப்பான வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் வழங்குவார்கள். நீங்கள் எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில முன்னேற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். முக்கியமா கடன் பிரச்சனைகள் தீரும். சுக்கிரன் ரிஷபராசிக்கு ஆறாம் அதிபதியும் கூட. அவர் அந்த ஆறாம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சு உச்சமாகிறது அப்படிங்கிறது உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீரப்போகிறது. உங்களுடைய வம்பு வழக்குகள் எதுவா இருந்தாலும், கோர்ட்டு கேஸ், நீங்க எந்த விஷயத்துல எந்த பிரச்சனைன்னு ஒரு விஷயத்துல மாட்டியிருந்தீங்கனாலும் அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வந்தீங்க அப்படிங்கிறதே தெரியாம அழகா வெளியில கொண்டு வந்துருவாரு சுக்கிரன். நண்பர்கள் மூலமா அபரிமிதமான லாபத்தை கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் தடைபட்டிருந்தவங்களுக்கு இந்த நான்கு மாதத்துக்குள்ள நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. நீங்க என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அது இந்த நான்கு மாசம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். Because சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி, ரிஷப ராசியுடைய ஓனரே அவர்தான். நீங்க கேட்டது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ரிஷபராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு வர்றாரு. அது பங்குனி மாசம் அப்படிங்கிறதுனால சூரியனும் அங்கதான் இருப்பாரு. கூடவே புதனும் பிப்ரவரியிலேயே பெயர்ச்சி ஆயிடுறாருங்க. அப்போ மார்ச் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு சூரிய கிரகணம் நடக்குது. அது இந்தியாவில் தெரியாது. ஆனா மீன ராசியில ஆறு கிரக சேர்க்கை, இதுவும் ரொம்ப ரேரான விஷயம். அதாவது ரெண்டு ரேரான விஷயம் நடக்க போகுது. சுக்கிரன் நான்கு மாதங்கள் அவருடைய உச்ச ராசியில இருக்கிறது ஒரு ரேரான விஷயம். இன்னொன்னு, சுக்கிரனோட சேர்ந்து ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில இருக்கிறது. அந்த ராசியுடைய அதிபதி பரிவர்த்தனையாகி இருக்கிறது. ரிஷப இது ரிஷப ராசிக்கு ரொம்பவே நல்ல அமைப்பு. எந்த ஒரு ராசியா இருந்தாலும் அந்த ராசியுடைய பதினோராம் வீட்டில் எவ்வளவு கிரகங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிப்பார்கள். இதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்கங்க. இந்திரஜித் பிறக்கும்போது ராவணன் நவ கிரகங்களையும் லக்னத்துக்கு பதினோராம் வீட்டில் அடக்கி வச்சிருந்தாரு அப்படின்னும், சனி அவருடைய காலை மட்டும் பன்னிரெண்டாவது ராசியில வச்சாரு அப்படிங்கிறதும் ஒரு கதை இருக்கு. ராவணன் அறுபத்தி நாலு கலைகளிலும் வல்லவன். அவனுக்கு ஜோதிட கலையும் தெரியும். ஏன் ராவணன் பதினோராம் வீட்டுல எல்லா கிரகமும் அடைந்திருக்கிற மாதிரி செஞ்சாரு அப்படின்னா, பதினோராம் வீட்டுடைய சிறப்பே அதுதான். எத்தனை கிரகங்கள் பதினோராம் வீட்டுல இருக்கோ அத்தனை கிரகங்களும் நன்மை செய்யும், அத்தனை பாவங்களும் நன்மை செய்யும். ரிஷபராசிக்காரர்களே, நிஜமாவே இது உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதங்கள் உங்க வாழ்க்கையுடைய டேர்னிங் பாயிண்ட் அமையிறது கூட வாய்ப்பு இருக்குங்க. நல்ல சான்ஸை விட்டுறாதீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கண் திறந்து பார்த்து உபயோகித்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேறுங்கள், தொழிலில் முன்னேறுங்க, வேலையில முன்னேறுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கங்க. வாழ்க்கையில அதிர்ஷ்ட காலம் அடிக்கடி கதவை தட்டாது, சில முறைதான் கதவை தட்டும். அந்த சில முறைன்னு சொல்லக்கூடிய ஒரு டைம் பீரியட் தான் இந்த நான்கு மாதங்களும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.